Praise the Lord. இன்று தவக்காலம் 9ஆம் நாள். முதல் வாசகத்தில் சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார் என்று படிக்கின்றோம். அவர் கடவுள் முன் தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே, உமது கைவன்மையாலும் எங்களை காப்பாற்றும், ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையற்றவளுமாகிய எனக்கு உதவி செய்யும் என்று சொல்கிறார். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவராகிய இயேசு தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று கூறுகிறார். இன்றைய காலத்தில் உலகை சார்ந்த பலவற்றை தேடுகிறோம். அவற்றுள் மிக முக்கியமான பங்கு வகிப்பது பணம். அதேபோல் இறுதியாகவும் ஒன்று தேடுவோம், அதுதான் மருத்துவமனை. நாம் எதை தேடினாலும் அது நமக்கு நிறைவு தருவதில்லை. ஆகவே நாம் தேட வேண்டியது என்னவென்று ஆண்டவர் கூறுகிறார். செப்பானியா 2ஆம் அதிகாரம் 3இல் மன தாழ்மையை தேடுங்கள். எசாயா 1ஆம் அதிகாரம் 17இல் நீதியை நாடி தேடுங்கள். எரேமியா 29ஆம் அதிகாரம் 7இல் நல் வாழ்வை தேடுங்கள் என்று கூறுகிறார். முதலாவது மன தாழ்மையை தேடுங்கள். எஸ்தர் அரசி மன்னரின் மனைவியாக இருந்தாலும் தன் மக்களை காப்பாற்ற கடவுளை தேடி அவர் முன் தன்னை தாழ்த்தி மன்றாடுகிறார். கடவுளும் அவரது மனத்தாழ்மையான மன்றாட்டை கேட்டு அவருடைய மக்களை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றுகின்றார். நீங்களும் கூட மனத்தாழ்மையை ஆடையாக அணிந்து கொண்டு கடவுளை தேடி அவர் முன் அமர்ந்து ஜெபிக்கும் போது உங்களையும் உங்களது குடும்பத்தையும் ஆபத்துகளிலிருந்தும் நெருக்கடியிலிருந்தும் பாதுகாப்பார் நம் ஆண்டவராகிய கடவுள். இரண்டாவது, நீதியை நாடி தேடுங்கள். தன் ஆன்மாவை கறைப்படுத்தி கொள்ளாதவன் நீதிமான். நாம் ஒருவரிடமிருந்து ஒரு பொருளை இரவல் வாங்குகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை திருப்பி கொடுக்கும் பொழுது எப்படி வாங்கினோமோ அப்படியே தானே கொடுக்க வேண்டும், எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல். அதுதானே நீதி, அதுதான் நீதி. அதுபோல் கடவுள் நமக்கு கொடுத்த ஆன்மாவை எந்த ஒரு பாவக்கரையும் இல்லாமல் கொடுப்பதே நீதி. அவரே நீதிமான். தாவீது ஒரு தவறு செய்தார். அதனால் அவர் கண்டிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டதும் அதன் பிறகு அவர் பாவம் செய்யவில்லை. அவர் கடவுளின் மனதுக்கு உகந்தவராயிருந்தார். நீங்களும் மனமாறி அதில் உறுதியாக இருக்கும்போது கடவுளின் மனதுக்கு உகந்தவர்களாய் இருக்கிறீர்கள். அப்போது நீங்கள் செய்கிற யாவற்றிலும் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, நல்வாழ்வை தேடுங்கள். இந்த உலகில் எங்கு தேடினாலும் நல்வாழ்வு கிடைக்காது. யோவான் 14:6 படிக்கின்றோம். இயேசு கூறுகிறார், நானே வாழ்வு என்று. இந்த நல்வாழ்வை பெற்றுக்கொள்ள ஆண்டவரை